ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஈழ அகதிகள் பாதுகாப்பு குழுவினுடைய அமைப்பாளரும் வழக்கறிஞரும் நண்பருமான புகழேந்தி அவர்களே, நண்பர் தமிழ் தேச மக்கள் கட்சியுடைய தலைவர் பொதுச் செயலாளர் நண்பர் தமிழேயன் அவர்களே, இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்களே, தமிழ் உரிமை பாதுகாப்பு தலைவர் ரத்னவேலன் அவர்களே, நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய துணைத் தலைவர் தமிழினியன் அவர்களே, வழக்கறிஞர் தமிழ் வழக்கறிஞர் பேரவையினுடைய தலைவர் தோமா ஜான்சன் அவர்களே, தமிழ் தேசிய விடுதலை கட்சியினுடைய தலைவர் செந்தமிழ் குமரன் அவர்களே, மக்கள் புரட்சிக் கழகத்தினுடைய செயலாளர் திரு எழிலரசன் அவர்களே, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய மகளிர் அணி தலைவி திருமதி காஞ்சனா அவர்களே, செயலாளர் வழக்கறிஞர் பிரபாகரன் அவர்களே, சோபன் பாபு அவர்களே, வழக்கறிஞர் நண்பர் மூர்த்தி அவர்களே, கலந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஈழத் தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசியத்தினுடைய முன்னெடுப்புக்காகவும் தொடர்ந்து போராடி வரக்கூடிய திரு புகழேந்தி அவர்களும் திரு தமிழேயன் அவர்களும் தங்களுடைய அடுத்த கட்ட முயற்சியாக இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏறக்குறைய 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல ஒரு நூலை அவர்கள் வெளியிட்டார். சிறப்பு முகாம் சித்திரவதை என்ற நூலை அவர்கள் வெளியிட்டது எனக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த நூல் வெளியீட்டு விழாவிலும் கலந்து கொண்டு சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய சித்திரவதைகளை பற்றி அந்த பல்வேறு தகவல்களை அந்த நூலிலே நாம் காண முடிந்தது. அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது வேதனையான ஒன்று. நிறுத்தப்பட வேண்டும். இது ஏதோ ஈழ தமிழர்களுக்காக மட்டுமல்ல, ஒரு சாதாரண மனிதர்களாக இருப்பவர்களுக்கு கூட அத்தகைய கொடுமைகள் நடந்துவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய அடிப்படை உரிமை. ஒரு மனித நேய பண்பினுடைய அடிப்படையிலே நாம் கேட்டுக்கொள்வதை எந்த வகையான குற்றத்திற்கும் ஆட்படாமல், எத்தகைய குற்றத்திற்கும் அவர்களை தொடர்புபடுத்த முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மிகப்பெரிய அளவுக்கு தொடர் வன்முறை அவர்கள் தனிப்பட்ட முறையிலே அவர்களுடைய உடல் மீது செலுத்தக்கூடிய, சிந்தனை மீது செலுத்தக்கூடிய ஒரு வன்முறையாகத்தான் இந்த சிறப்பு முகாமை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த சிறப்பு முகாம் என்பதை நாம் தமிழர்களாக இல்லாமல், ஈழத்தமிழர்களாக இல்லாமல், நாம் ஒரு சாதாரண மனிதநேயத்தோடு பார்க்கக்கூடிய வகையிலே சிறப்பு முகாம்கள் என்பவை மூடப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கை என்பதை நாம் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், வரவேற்க வேண்டும். அது மூடுவதற்கான முயற்சியை தமிழக அரசு உடனடியாக எடுத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அகதிகளை பொறுத்தவரை பல்வேறு நாடுகளிலே சில அகதிகள் அங்கேயே குடியுரிமை பெற்று அங்கேயே அவர்கள் நிரந்தரமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை அங்கே உருவாக்குகிறார்கள். அங்கே அவர்கள் தலைமை பண்புக்கு கூட வரக்கூடிய வாய்ப்புகள் அங்கே ஏற்படுகிறது. கனடா போன்ற நாடுகள், நார்வே போன்ற நாடுகள் இருக்கிறது. ஆனால் இந்திய உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளிலே அகதிகள் என்பவர்கள் அகதிகளாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. பல்வேறு நாடுகளிலே அகதிகள் ஏற்றுக்கொள்ளப்பட கிடையாது. அதே போலதான் இந்தியாவிலும் அந்த அகதிகளுக்கான அரசியல் உரிமைகளுக்கான அந்த பன்னாட்டு ஒப்பந்தங்களில் இந்தியா கையெழுத்திடாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இது ஏதோ பாரதிய ஜனதா ஆட்சியில இல்ல, காங்கிரஸ் ஆட்சியிலே அல்ல, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் கலந்த கூட்டணி ஆட்சி மத்தியிலே இருந்த போதும், அதே போல அங்கே பல்வேறு கட்சிகளுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய ஜனதா கட்சிகளுடைய கூட்டணி இருந்த போதும், அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கலந்த அந்த கூட்டணி இருந்த போதும் கூட அவர்கள் இந்த நிலையை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பது இந்தியாவிலே இருக்கக்கூடிய அகதிகளை பற்றிய நிலைப்பாடு அல்லது புலம்பெயர்ந்த மக்களை பற்றிய நிலைப்பாடு என்பது கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆளக்கூடிய கட்சியிலே இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சிகளோடு இசைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் எல்லாம் அவர்களுடைய நிலைப்பாடு என்பது கடந்த 78 89 ஆண்டுகளுக்கு மேலாக அதே நிலையில் தான் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்திய விடுதலையினுடைய அந்த வீர வரலாற்றிலே இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அந்த மனித உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்பது இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய அடி நாளமாக இருந்த நிலையிலே, அது இந்தியா விடுதலை அடைந்த பிறகு எப்படி இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சியாக இந்திய விடுதலைக்கு பிறகு இருக்கும் என்று கூறி இந்திய விடுதலைக்கு பிறகு இங்கு கூட்டாட்சி என்பதை இல்லாத ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கினார்களோ, அதே போலதான் இந்தியாவிலே விடுதலை போராட்ட காலத்தில் எடுத்து வைக்கப்பட்டிருந்த பல்வேறு அந்த அடி நாளங்கள், இங்க இருக்கக்கூடிய மக்கள், வாழக்கூடிய மக்கள் எங்கிருந்து வந்தாலும் கூட அவர்களை வாழ்விக்கக்கூடிய இடமாக இந்தியா இருக்கும் என்ற அந்த விடுதலை போராட்டத்தினுடைய அந்த அடி நாளம் மங்கி போகக்கூடிய வகையிலே தான் அதற்கு பிறகு விடுதலைக்கு பிறகு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய பங்கு இருக்கக்கூடிய காரணத்தினாலே பாரதிய ஜனதா கட்சியை குறை கூறுவதா, காங்கிரஸ் கட்சியை குறை கூறுவதா, திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை கூறுவதா என்ற அந்த அடிப்படை எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலைப்பாடை நாம் உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே பல நாடுகள் அகதிகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், உலகத்திலே பல நாடுகள் புலம்பெயர்ந்தவர்களை புறந்தள்ளலாம். ஆனால் அங்கே யாரெல்லாம் அகதிகளாக புலம்பெயர்ந்தவர்களாக வருகிறார்களோ அவர்கள் யாரும் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது, அந்த நாட்டினுடைய தேசிய இனத்தினுடைய குடிகள் கிடையாது. ஆனால் ஈழத்திலே இருந்து இலங்கையிலே இருந்து வரக்கூடியவர்கள் யாரும் இங்கே அகதிகள் கிடையாது, புலம்பெயர்ந்தவர்கள் கிடையாது. அவர்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையிலே தான் சொல்கிறோம், இந்தியா பன்னாட்டு அகதிகளுடைய அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திருக்கிறதோ இல்லையோ, அல்லது அரசியல் மனித உரிமைகளிலே கையெழுத்திருக்கிறதோ இல்லையோ, அதன் காரணமாக நீங்கள் அகதிகளை ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ, புலம்பெயர்ந்தவர்களை ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ, ஆனால் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களினுடைய தொப்புள் உறவுகளாக இருக்கக்கூடிய இந்த ஈழ தமிழர்கள், இலங்கை தமிழர்கள், அவர்களுடைய வருகை என்பது அல்லது அவர்களது இருக்கை என்பது இந்தியாவில் இருப்பது என்பது தேசிய இனத்தினுடைய எங்களுடைய உடன்பிறப்புகள், எங்களுடைய ரத்தத்தினுடைய ரத்தங்கள், எங்களுடைய மறு வடிவங்கள், இவர்களுக்கு நீங்கள் குடியுரிமை இல்லை என்று சொல்வது இந்த தமிழ் தேசிய இனத்திற்கே குடியுரிமை இல்லை என்பது என்ற அடிப்படையிலே தான் என்று கூறுவதற்கு ஒப்பாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். நீங்கள் யாருக்கு கொடுக்கிறீர்களோ கொடுக்கவில்லையோ எங்களுக்கு தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியிலே 2019 குடியுரிமை சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். நண்பர் புகழேந்தி அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள், பாகிஸ்தானிலிருந்து இருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய பௌத்தர்களுக்கு போல பங்களாதேஷ், அதே போல ஆப்கானிஸ்தானிலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நீங்கள் அளித்தீர்களே, நீங்கள் ஏன் இலங்கையிலே இருக்கக்கூடிய அங்கே இருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய அவர்களும் இந்துக்கள் தானே? உங்களுடைய அடிப்படையிலே நாங்கள் பார்த்தால் கூட அவர்களுடைய இந்துக்கள் தானே, அவர்களும் புலம்பெயர்ந்தவர்கள் தானே, அவர்களும் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஒரு ஆட்சியினுடைய பெரும்பான்மை மக்களுடைய ஆட்சியினுடைய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு அங்கிருந்து வேறு வழியின்றி இந்தியாவிற்கு வந்தவர்கள் தானே. ஏன் நீங்கள் வேறுபடுத்தி பார்க்கிறீர்கள்? நீங்கள் வேறுபடுத்தி பார்ப்பதன் மூலமாக தமிழ் தேசிய இனத்தையே நீங்கள் வேறுபடுத்தி வேற்றுமைப்படுத்தி இந்தியாவிலேயே அதை அடிமை ஒரு தேசிய இனமாக வைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த வாய்ப்பு நீங்கள் நிகழ வேண்டும் என்றால் தமிழ் தேசிய இனத்தை நீங்கள் உண்மையிலேயே மதிக்கிறீர்கள், இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளை மதிக்கிறது என்றால் இங்கே இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களுக்கு, இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகள் என்று சொல்வதை விட, புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்று சொல்வதை விட, எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தினுடைய அந்த தொப்புள்குடி உறவுகளுக்கு நீங்கள் இங்கே குடியுரிமை அளிப்பதிலே என்ன தவறு நிகழ்ந்துவிடப் போகிறது? உங்களுடைய குடியுரிமை சட்டம் இதற்கு வாய்ப்பு இல்லை என்ற போது எப்படி பாகிஸ்தானிலே இருந்து, ஆப்கானிஸ்தானிலே இருந்து, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அங்கே பெரும்பான்மை இனத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுடைய கொடுமைக்கு ஆட்படுகிறார்கள் என்று சொல்கிறீர்களோ, அதே அடிப்படையிலே இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இனத்துக்கு எதிராக கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டு இங்கே தமிழ் இனத்தை, தமிழ்நாட்டை, தமிழ் இனத்தை நோக்கி ஓடி வந்த எங்களுடைய ஈழ தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதிலே உங்களுக்கு என்ன தயக்கம் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை இங்கே மதிப்புக்குரிய நண்பர் புகழேந்தி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவரோடு திரு தமிழ் நேயன் அவர்களும் உடனிருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இவர்களுடைய பணி வெல்ல வேண்டும். இப்படி வெல்வதன் மூலமாக தமிழ் தேசிய இனத்தினுடைய அந்த உயர்வுக்கும் தமிழ் தேசிய இனத்தினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய ஈழ தமிழர்களுக்கும் ஒரு புத்துவாழ்வு, ஒரு புதிய உத்வேகம், ஒரு புதிய மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கான முயற்சிகளிலே நாங்களும் எங்களை தொடர்ந்து ஈடுபடுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.